மீனா, எனக்கு தூக்கம் வரல, உனக்கு? இப்போ எதுக்கு ஓவராக பண்ணுற? இந்த பக்கம் திரும்ப திரும்புன்னு சொல்கிறேன்ல. எப்படி பாப்பா இவ்வளோ அழகாக இருக்க? உன்னை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. அந்த புருவம், மூக்கு, அந்த உதடு.
நீ என்னை விட்டு ஃபாரின் போகாத.
நான் எவ்வளோ ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்கேன், நீ என்னடானா?
நீ எப்பவும் என் கூடவே இருக்கணும் தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்.
என்ன பாப்பா, நான் நம்ம ஃப்யூச்சர் நல்லா இருக்குன்னு சொல்லி தானே ஃபாரின் போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ என் கூடவே இரு.
எனக்கும் உன் கூட இருக்கணும் ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும்.
அப்போ நானும் உன் கூட வரேன். நீ இல்லாமல் என்னால் இங்கே இருக்க முடியாது.
இன்னும் கொஞ்ச நாள் என் செல்லக்குட்டி வெயிட் பண்ணுங்க. நம்ம நிலமை சரியானதுக்கப்புறம் நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
அப்போ நீ போயிட்டா பாப்பாக்கு யார் சாப்பாடு ஊட்டி விடுவா? பாப்பாக்கு சாரிலாம் யார் கட்டி விடுவா? பாப்பாக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. அப்புறம் பாப்பா யாரை கட்டி பிடிச்சி தூங்குவா? பாப்பா பாவம் இல்ல.
நம்ம லவ் பண்ணும்போது நம்ம எப்படி லாங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோமோ அதே மாதிரி ஒரு 2 வருஷம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்போ நீ போயிட்டா நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேனே.
அப்போ நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா?
அப்போ என்னை விட்டு எப்படி 2 வருஷம் தனியாக இருப்ப?
அது பாப்பாவோட சின்ன சின்ன மெமரிஸ்லாம் நினச்சிக்கிட்டே இருப்பேன்.
அப்போ அது என்னன்னு எனக்கு சொல்லு. நானும் நீ வர வரைக்கும் நினச்சிட்டே இருப்பேன்ல.
ம், அப்போ கண்ண மூடு. அப்போ தான் உனக்கு தனி ஃபீல் கிடைக்கும்.
ம்.
நம்ம ஹனிமூனுக்கு ஊட்டிக்கு போனது உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்றைக்கி தான் நமக்கு 50th night. பால் துளி போல இருந்த பௌர்ணமியில் நாம் இணைந்த பனியிரவில் நம் மூச்சு காற்றுப்பட்டு பனிக்காற்றும் நடுங்கியது.
ஏய், கவிதையாவே சொல்லிட்டியா? இதுவும் நல்லா இருக்குடா.
கண்ண மூடு, அப்போ தான் மீதி சொல்லுவேன்.
ம்.